உலகின் மிகவும் மர்மமான உயிரினங்களில் பாம்புகள் முக்கியமானவை. விஷத்தன்மை வாய்ந்த இந்த உயிரினங்கள் பல கலாச்சாரங்களில் காணப்படுகின்றன. சில கலாச்சாரங்களில் பாம்புகள் தீமையின் சின்னமாகவும், மற்ற சில கலாச்சாரங்களில் கடவுள்களைப் போல வணங்கப்படுகின்றன. இந்தியாவில் மக்கள் பாம்புகளை தெய்வமாக கருதுகிறார்கள். குறிப்பாக நாகப்பாம்புகள் இந்து புராணங்களில் முக்கிய இடம் வகிக்கின்றன. இந்திய நாகப்பாம்பு சிவன் மற்றும் விஷ்ணு போன்ற கடவுள்களுடன் தொடர்புடையது. இந்துக்கள் நாக பஞ்சமியை கொண்டாடி பாம்புகளை வழிபடுகிறார்கள். இந்த விஷ பாம்புகள் கடவுளின் அம்சமா வழிபடுவதுடன் இயற்கையின் ஆபத்தான உயிரினங்களாகவும் உள்ளன. அவை தங்கள் இரையின் மீது எந்த கருணையும் காட்டுவதில்லை. பேசுராம்சே. இந்தியாவில் அதிக பாம்புகளின் எண்ணிக்கைக்கு பெயர் பெற்ற பகுதிகள் உள்ளன. karnataka வின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ள agumbe கிராமம் தெற்கின் சிரபுஞ்சி என்று அழைக்கப்படுகிறது. 2700 அடி உயரத்தில் உள்ள இந்த கிராமம் அடர்ந்த மழைக்காடுகள், அழகான நீர்வீழ்ச்சிகள் மற்றும் மலைகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் 600 பேர் வாழ்கிறார்கள். இங்கே மெலியோலா அகும்பென்சிஸ், தரெனா அகும்பென்சிஸ், ஹைக்ரோமாஸ்டர் அகும்பென்சிஸ் மற்றும் டாக்டிலாரியா அகும்பென்சிஸ் மாதிரியான அரிதான பூஞ்சை காணப்படுகின்றன. agumbe கிராமம் ராஜநாகத்தின் தாயகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பிரபல பாம்புகள் ஆராய்ச்சியாளர் பத்மஸ்ரீ ரோமுலஸ் விட்டேக்கர் agumbe மழைக்காடு ஆராய்ச்சி நிலையத்தை இங்கே நிறுவியுள்ளார். ராஜநாகங்கள் சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிக்க உண்மையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை கெரிட்ஸ் மற்றும் நாகப்பாம்புகளை உண்பதால் பாம்புகளின் எண்ணிக்கையை கட்டுக்குள் வைச்சிருக்க உதவுகிறது. இது இல்லையெனில் மற்ற விஷ பாம்பு இனங்கள் விரைவில் அதிகரித்து இருப்பிட பற்றாக்குறை மற்றும் நோய் பரவுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். Cricket time 0.5. இந்த கிராமம் மற்றும் அதன் சுற்றுப்புறம் பாம்புகளின் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஹெர்பெட்டாலஜிஸ்ட்கள் பாம்புகளை பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றனர். மேலும் அவர்கள் அவற்றின் நடத்தை, உடலியல் மற்றும் மரபியல் ஆகியவற்றை பற்றி ஆராய்கிறார்கள். ஆமையா, agumbe கிராம பாம்புகளின் மர்ம மற்றும் அழகிய இயற்கை காட்சிகளை கொண்ட ஒரு இடமாக உண்மையில் சிறப்பாக விளங்குகிறது.